வணக்கம் மக்களே, இங்கிலாந்துக்கு எதிரான டெஸ்ட் தொடர்ல பங்கேற்கக்கூடிய இந்திய அணியை பிசிசிஐ தேர்வு செஞ்சிட்டதாகவும் அதுல விதிமுறையை மீறிய வீரரை அதிரடியா நீக்கி இருக்கிறதாகவும் தகவல் வெளியாகி இருக்கு. IPL 18வது சீசன் முடிஞ்சதுக்கு அப்புறமா இந்திய அணி இங்கிலாந்து போயிட்டு 5 போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடர்ல பங்கேற்க இருக்காங்க. கடந்த 2 டெஸ்ட் தொடர்கள்லையும் இந்தியா சரியா பர்ஃபார்ம் பண்ணாததால தொடரை இழந்துட்டாங்க. இங்கிலாந்து டெஸ்ட் தொடர் ரொம்பவே முக்கியம் வாய்ந்ததா இதனால பார்க்கப்படுது. நியூசிலாந்துக்கு எதிராக சொந்த மண்ணுல 3-0 அப்படின்ற கணக்குல இந்தியா தோத்தாங்க. இதனை தொடர்ந்து ஆஸ்திரேலிய மண்ணுல 1-2 அப்படின்ற கணக்குல இந்தியா தோத்தாங்க. இந்த 2 தோல்விகள் காரணமா வர ஜூன் துவக்கத்துல நடக்க இருக்கக்கூடிய உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனல்ஸ்க்கு இந்தியாவால தகுதி பெற முடியாத நிலை ஏற்பட்டுருச்சு. இதனால அடுத்த டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனலுக்காக இங்கிலாந்துக்கு எதிரான டெஸ்ட் தொடர வெல்ல வேண்டிய கட்டாயத்துல இந்தியா இருக்காங்க. இந்தியா கடைசியாக இங்கிலாந்து மண்ணில வென்றது 2007ஆம் ஆண்டுலதான். ராகுல் டிராவிட் தலைமையில 0-1 அப்படின்ற கணக்குல இந்தியா ஜெயிச்சாங்க. கடைசியா இங்கிலாந்து மண்ணில நடைபெற்ற டெஸ்ட் தொடர்ல 2-1 அப்படின்ற கணக்குல முன்னிலையும் பெற்று கடைசி டெஸ்ட்ல தோற்று தொடர சமனும் செஞ்சாங்க. இந்த நிலையில இந்த முறை எப்படியாவது இங்கிலாந்தை வீழ்த்தணும் அப்படின்ற நோக்குல தரமான அணியை கட்டமைச்சு இந்தியா களமிறங்க இருக்காங்களாம். சமீபத்துல பிசிசிஐ ஆண்டு ஒப்பந்தத்துல A+ பிரிவுல இடம்பெற்ற ரோஹித் சர்மா, விராட் கோலி இவங்கெல்லாம் இங்கிலாந்து டெஸ்ட் தொடர்ல இடம் பிடிப்பாங்க. ரோஹித் சர்மா முதல் 2 போட்டிகள்ல சொதப்பும் பட்சத்துல கடைசி 3 போட்டிகள்ல ஆட வாய்ப்பு இல்லை அப்படின்னு கருதப்படுது. மாற்று ஓபனரா KL ராகுல் தயார் நிலையிலும் இருக்காரு. கடந்த ஆஸ்திரேலிய டெஸ்ட் தொடரின் போது அணி மீட்டிங்ல பேசப்படும் விஷயங்களை பத்திரிகைகளுக்கு கசியவிட்ட புகார்ல சிக்கிய சஃப்ராஸ் கானுக்கு இங்கிலாந்து டெஸ்ட் தொடர்ல இடம் கிடைக்காது அப்படின்னும் அவருக்கு மாற்றா கருண் நாயர் ஆடுவாரு அப்படின்னும் பிசிசிஐ மீட்டிங்ல முடிவு எடுக்கப்பட்டிருக்கு. இந்தியா இங்கிலாந்து இடையிலான டெஸ்ட் தொடர் ஜூன் 20ஆம் தேதி துவங்கும் அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. இந்திய உத்தேச அணியில ரோஹித் சர்மா, சுப்மன் கில், யசஸ்வி ஜெய்ஸ்வால், KL ராகுல், விராட் கோலி, ரிஷப் பண்ட், கருண் நாயர், துருவ் ஜூரல், ஸ்ரேயாஸ் ஐயர், நிதிஷ் ரெட்டி, ரவீந்திர ஜடேஜா, குல்தீப் யாதவ், வாஷிங்டன் சுந்தர், ஜஸ்பிரித் பும்ரா, முகமது ஷமி, முகமது சிராஜ், ஹர்ஷித் ராணா இவங்கெல்லாம் இடம்பெறலாம்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த நிலையில இந்த தொடர் பத்தி பேசியிருக்கக்கூடிய ரவி சாஸ்திரி என்ன சொல்லியிருக்காருன்னா, பும்ரா விஷயத்துல ரொம்ப ரொம்ப கவனத்தோட இருங்க. அவருக்கு ஒரே சமயத்துல 2 போட்டிகள்ல விளையாடுற வாய்ப்பு கொடுத்து அதுக்கப்புறம் இடைவெளியும் கொடுங்க. அந்த வகையில நீங்க அவரை 4 போட்டியில விளையாட வைக்கலாம். ஒருவேளை பும்ரா முதல் போட்டியிலேயே அபாரமா பவுலிங் பண்ணாரு அப்படின்னா அவரை நீங்க 5 போட்டியில பயன்படுத்த விரும்புவீங்க. ஆனா அப்படி விளையாட வச்சீங்க அப்படின்னா அவருடைய உடல் ரொம்பவே பாதிப்பை சந்திக்கும். அதனால லேசான காயம் இருந்தாலும் ஓய்வு எடுக்கிறேன் அப்படின்னு வெளிப்படையா சொல்றதுக்கான உரிமையை பும்ராக்கு கொடுங்க. சிராஜ், ஷமி, பும்ரா ஆகிய மூவரும் முழுமையாக விளையாடினா இந்தியா நிச்சயமா வெற்றி பெறும் அப்படின்னு ரவி சாஸ்திரி தெரிவிச்சிருக்காரு. நன்றி, வணக்கம்.